அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்ம என்ன சொல்லித்தர்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றுல வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு வர்ம புள்ளி சொல்லித்தரோம். இந்த வர்ம புள்ளியை நாம் இயக்கணும் அப்படின்னா, நம்ம வயிற்றுல வரக்கூடிய என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வயிற்று வலி, அஜீரணம், பசியின்மை, அப்புறம் வயிறு காந்தலாக இருக்கிறது, வயிறு உளைச்சலாக இருக்கிறது, அடுத்தது குடல் புண், இதுபோல வயிற்றுல வரக்கூடிய அனைத்து நோய்களையும் சரி செய்யக்கூடிய ஒரு வர்ம புள்ளி, அற்புதமான வர்ம புள்ளி. அந்த வர்ம புள்ளியோட பேர் பார்த்தீங்கன்னா உருமிக்காலம் அப்படின்னு பேர். இப்போ இந்த வர்ம புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொப்புள் இருக்கு இல்லையா, தொப்புள் இருந்து நான்கு விரல் மேலே இந்த வர்ம புள்ளி இருக்குது. இந்த வர்ம புள்ளியை மூன்று நாட்களுக்கு ஒரு முறை காலையில் எந்திரிச்ச உடனே போடணும். போட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு தடவை நீங்கள் போடும்போதே கண்டிப்பாக நான் சொன்ன பிரச்சனை அத்தனையுமே தீரும். வயிற்றுல வரக்கூடிய அனைத்து கோளாறுகளும் தீரும். சரிங்களா? சரி, இப்போ அந்த வர்ம புள்ளி எப்படி இயக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே படுத்துக்கிட்டு நம்ம தொப்புள் இருக்கு இல்லையா, தொப்புளில் ஒரு விரல் இப்படி வைக்கணும். இடது கை ஆட்காட்டி விரல தொப்புள் வச்சுக்கணும். அதுக்கப்புறமா வலது கை இருக்கு இல்லையா, அதை வந்து நாலு விரல் அது மேலே வைக்கணும். அதாவது நான் வயிற்றுல வைக்கணும் நாலு விரல். இந்த நாலு விரல் மேலே நாலாவது விரலான இந்த ஆட்காட்டி விரல் எந்த இடத்துல பதியுதோ அந்த இடத்துல தான் அந்த வர்ம புள்ளி இருக்கு. நேர்கோட்டில், தொப்புளுக்கு நேர்கோட்டில் தான் அந்த வர்ம புள்ளி இருக்கு. அந்த வர்ம புள்ளியில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்படி கை விரலை வச்சு, அதாவது ஆட்காட்டி விரலை வைத்து லேசாக அழுத்திக்கணும். லேசாக அழுத்தி வலது பக்கமாக ஒரு மூணு சுத்து, இடது பக்கமாக ஒரு மூணு சுத்து, மறுபடியும் வலது பக்கமாக ஒரு மூணு சுத்து, அதுக்கப்புறமா அந்த லேசாக அழுத்தி பிடிச்சிக்கிட்டு மனசுக்குள்ளே ஒரு முப்பது எண்ணிக்கணும். எண்ணிட்டு விட்டுறணும். அவ்வளோதான், முடிஞ்சுது. இது போல் நம்ம மூணு நாளைக்கு ஒரு தடவை பண்ணால் போதும். டெய்லியும் பண்ண அவசியம் இல்லை. இப்போ இன்றைக்கி பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்கு அடுத்தது மூணு நாள் கழித்து பண்ணால் போதும். இது மாதிரி நீங்கள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா வயிற்றுல வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீரும். அருமையான வர்ம புள்ளி, செய்து பாருங்க, பலன் தெரியும். சரியா? நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.